புதுக்கோட்டையிலேருந்து வரேன் சார். மேதகு பிரபாகரனுடைய எழுபத்தி ஒன்றாவது பிறந்த தின விழா சார். மாவீரர் தினம்னு சிறப்பாக இன்றைக்கி செந்தமிழ் சீமான் தலைமையில் இன்றைக்கி மாவட்டம் ஃபுல்லாக எல்லாமே ஒருங்கிணைத்து அவர் நினைவேந்தல் பண்ணுறதுக்காக இந்த மாபெரும் இது சார். இது என்னன்னா பிரபாகரன் என்னுடைய நிகழ்ச்சி இலங்கையில் என்ன ஒரு கட்டமைப்பு அப்படின்னா, அதாவது பிரிட்டிஷ்காரன் வந்து டயருங்கிறோம், அங்கே பிரிட்டிஷ்காரன் பிரிட்டிஷ்காரன் வெள்ளைக்காரன் அதை ஆளும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, சிங்களம் இருக்காங்க, தமிழர் இருக்காங்க. தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வேலையாளாக கூட்டிட்டு போயிருக்காங்க. போனவுடனே அங்கே உள்நாட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு யாருக்குமே சம உரிமை கொடுக்கல. அது ஒரு ஆர்டிகல்ஸ் இருக்குது, முப்பத்தஞ்சாவது ஆர்டிகல்ஸ்னு ஒன்று இருக்குது. அதில் என்னன்னாக்க சிங்களன் தமிழ் ஈவனான வேலைப்பணி, கல்வித்துறை, சுகாதாரம் அனைத்திலுமே தமிழரை புறக்கணிச்சுட்டே வரும்பொழுது அங்கங்கே பிரச்சனை உருவாகுது. நூலகங்கள்லாம் இடிக்கிறாங்க, பள்ளி கல்வி சாலையெல்லாம் உடைக்கிறாங்க. இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்தவுடனே தான் மேதகு பிரபாகரன் ஒரு அமைப்பு தமிழீழ L T liberation tiger of Tamil ஈழம்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. அதை நாட்டை பிடிக்கணும், மக்களை கொல்லணுங்கிற திட்டமெல்லாம் கிடையவே கிடையாது. தமிழருக்கு பாதுகாப்பு நலனை கருதி பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இருந்து நவலப்பட்டு, அதாவது நவலப்பட்டு கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் எம்ஜிஆர் அங்கே வந்து பிறப்பி பிறக்கிறார் சார். அப்போ தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக வந்து நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சித் தலைவர் சிஎம்மாக இருக்கிறார். இருந்த உடனே இலங்கை பிரச்சனைலாம் அவருக்கு நன்றாவே தெரியுது. இதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இந்திரா காந்தி அம்மையார். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கல்யாண சுந்தர கார் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் உள்ள கல்யாண சுந்தர எம்ஜிஆர் வர சொல்லி ஒரு டைம் வாங்கி கொடுக்குறாரு. இந்திரா காந்தியை சந்திக்கலாம், ஈழத்தமிழில் உள்ள பிரச்சனையை அங்கே கொள்கிறான், தமிழனை கொள்கிறான், வாழ்வாதாரம் கெட்டு போச்சு, சாப்பிட வழி இல்லை, இருக்கிறப்பெல்லாம் நாசம் பண்ணுறான், டேமேஜ் பண்ணுறான், வாழ வழி இல்லாத வழி என்னென்னமோ பண்ணணும். அது மாதிரி ஒரு கட்டமைப்பு நடக்கும்போது கல்யாண சுந்தரம் போய் இந்திரா காந்தியை சந்தித்து பார்க்குறாங்க. நான் அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பார்த்தோன்னா அந்த அம்மையார் என்ன பண்ணுறாங்க, ஈழத்தமிழருக்கு எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், வெப்பன்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணும்போது அவர் எல்லாமே பண்ணுறாங்க. இந்திரா காந்தி பிரசிடண்டாக இருக்கும்போது அது வந்து எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆணையின்படி நடந்துச்சு. அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து சென்னைக்கு பிரபாகரனை வர சொல்லி அவர் ஒரு நிதி அளிப்பு கொடுக்குறாரு. ரூமுக்குள்ளே திறந்து விட்டு கல்லாவில் இருக்கிற பணத்தை நீங்கள் எடுத்து தேவையான பணத்தை எடுத்துக்கன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் புரட்சி தலைவர் சொல்லும்போது பிரபாகரனுக்கு அந்த காசை எடுக்கலை. ஏன் நண்பா என்ன காசை எடுக்கலைன்னு கேட்கும்பொழுது, நானாக எடுத்தால் குறைஞ்சிருமோ, அதை நீங்களே கூட கொடுங்க அப்படிங்கிறது தான் சார் கட்டமைப்பு. அதுக்கப்புறம் வந்து அங்கே உள்ள கலாச்சார மரபெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, அது இந்திய அரசு வந்து அமைதிப்படை அனுப்புகிறாங்க. அதில் உள்ள சில பிரச்சனையினால அங்கே வந்து எல்டிடிக்கும் அமைதிப்படை பிரச்சனை இல்லை. நைன்டிஸில் வந்து ராஜீவ்காந்தி இறப்புக்கு அப்புறம் யாரால் பண்ணாங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு தெரியாது. காரணம் தமிழை வாழ முடியல. பதினையாயிரம் ஏக்கர் மொத்தம் அங்கே இருக்குது. அந்த பதினையாயிரம் ஏக்கரில் கட்டமைப்பு, காவல்துறை, க கல்வித்துறை, நிர்வாகம் எல்லாம் பிரபாகரன் தான் பண்ணிட்டு வராரு. இதில் என்ன இது வருதுன்னா, அந்த சமயத்தில் நம்மளா அமெரிக்கா அமெரிக்கா சிஐஏ உளவு நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, எங்களுக்கு அங்கே ஃப்ளைட்டு ஓடுதளம் வர்ற மாதிரி எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு அவன் கேட்குறான். அது மாதிரி சைனாக்காரன் கேட்குறான், எங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். இப்படிலாம் கேட்கும் பொழுது பிரபாகரன் மேதாவது பிரபாகரன் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவை எதிர்த்து நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, இந்தியாவுக்கு பெரிய பிரச்சனையாக வந்துன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவர் பண்ணலை. இதனால ரெண்டாயிரத்து பெரிய வார் வருது. அந்த வாரில் என்ன பண்ணுறாங்கன்னா பதினாலு நாடு சேர்ந்து பாகிஸ்தான், இந்தியா, அமெரிக்கா, எல்லா சைனாக்காரன் எல்லாம் சேர்ந்து வெப்பன்ஸு, ஆர்டிகல்ஸ், பண உதவி காங்கிரஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இது சோனியாங்க தான் முழு முயற்சியோடு செய்கிறாங்க. அதுக்கு நிதி உதவியை வந்து உங்களுக்கு உங்களுக்கு ப சிதம்பரம், மணிசங்கர, கும்ப கும்பகோணமா மயிலாடுதுறை எம்பி மணிசங்கரம் நாலாயிரம் கோடியை கொண்டு போய் கொடுத்து வெப்பன்ஸு, உயரிய பதவியில் உள்ள கமாண்டோஸ்லாம் அங்கே அனுப்புகிறாங்க. இது மாதிரி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் வந்து இறப்பு ரெண்டாயிரத்தி எட்டில். அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் ஆண்ட கலைஞர் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை, போகிற நிப்பாட்டலை, தமிழனுக்கு ஆதரவு கொடுக்கல, தமிழன் அழிஞ்சு போச்சு. ஒரே வழி என்ன சொல்கிறாங்க, இருக்கிற ஆள்லாம் நீங்கள் வெள்ளை கொடி கொண்டுட்டு வாங்க, உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு கனிமொழி சொல்லும் பொழுது கூட வெள்ளை கொடி ஏந்தி வந்தவங்கள சுட்டு தள்ளினாங்க. அதாவது இலங்கையில் அவங்களுக்கு வாழ் உரிமை, இருப்பிடம் எல்லாம் முடிஞ்சு போச்சு சார். அந்த கட்டமைப்பு பண்ணணும். தேசிய அளவில் அவங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. அதனால அவருடைய நினைவை பண்ணி தமிழ் தொப்புள்குடி உறவுகள், ஏன்னா இங்கே தமிழ்நாடை நம்பி தான் இலங்கை இருக்குது. நாங்கள் நாட்டை பிடிக்கிற ஆசையெல்லாம் இல்லை. சிவகங்கை சீமையில் உங்களுக்கு சேதுபதி மன்னர் ஆளும்பொழுது கூட உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் பாதி இடம் எங்களுக்கு சொந்தமானது. அதனால் இப்படிலாம் இருக்க மீனவர் பிரச்சனை. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கச்சத்தீவை கொடுத்ததுனால அங்கே ஒரு பிரச்சனை. இது மாதிரி பல பிரச்சனைலாம் மத்திய அரசு நமக்கு ஆதரவாக இல்லை, வேறு வழி இல்லை. தமிழ் அவர் ஒரு தமிழ் மக்களை காந்து பண்ணணும்னா செந்தமிழ் சீமான் தான் இப்போ எடுத்திருக்காரு. நாங்கள் நாட்டை பிடிக்கிற ஆசை இல்லை, மக்களை கொல்ற ஆசை இல்லை. மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு தேசியத்தை காக்கணும், அவங்க இனமான உணர்வு உள்ளவங்களாம் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். எல்லாமே நலிவடைந்து போச்சு. இதுக்கான கட்டமைப்பு தான் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்களை நாங்கள் வந்து தீவிரவாத ஆளுங்கள்லாம் கிடையாது. மக்கள் சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தமிழினம் வந்து அயல் நாட்டுக்கு எல்லாம் போயிடுச்சு. தமிழுக்கு வாழ்வாதாரம் இது கண்டு போச்சு. படிப்பு, பொருளாதாரம், இதெல்லாம் கட்டமைப்பு வந்து அமைப்பை நாங்கள் கொண்டு வர்றோம். நாங்கள் வந்து யார்கிட்டையும் போயிட்டு சண்டையோ சச்சரவோ கிடையாது. யாரையும் வழிப்பறியாக கூப்பிட்டு இந்த இயக்கத்தில் சேருங்கலாம் கிடையாது. உணர்வுபூர்வமாக இருக்கிறோம் சார். வேறு என்ன கேள்வி கேட்குறீங்க?